அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக பாவமும் பரிகாரமும் அப்படின்ற ஒரு சிறுகதையை எடுத்திருக்கேன். எம். சங்கர் எழுதியது. நம்ம தோப்பு சிறுகதை தொகுப்பு நூலில் இதை படித்தேன். ரேப் ஆச்சுங்களா அப்படின்னு ஐசியூலேருந்து வெளிவர்ற ஒரு டாக்டரை ஒரு ரிப்போர்ட்டர் ஓடி வந்து கேட்குறாரு, ரேப் ஆயிடுச்சா அப்படின்னு. டாக்டர் கடுப்பாய், நீ யாரியா அப்படின்னதும் நான் ஒரு பத்திரிகை பேர் சொல்லி நான் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிறார். சிஸ்டர் எப்படி இருந்தாலும் உள்ளே விட்டீங்க அப்படின்னு நர்ஸை திட்டிக்கிட்டு டாக்டர் அவரை கடந்து போகிறார். இல்லை டாக்டர், அவர் பொண்ணோட அண்ணன்னு சொன்னார், அதனால் விட்டோம், நான்சென்ஸ் அப்படின்ட்டு உள்ளே போகிறாரு. அப்போது அந்த பொண்ணோடைய அப்பா அவர் வந்து உள்ளே போகிறார். நீங்கள் யார் சார்? நான் அவங்க அப்பா. என்னாச்சு டாக்டர், எப்படி இருக்கா அப்படின்னு கேட்குறவும், ஃபோர்ஸ்ஃபுல் என்ட்ரி, அதனால் கொஞ்சம் வெஜைனா மார்புகள் இந்த பகுதியிலெல்லாம் காயமாக இருக்குது, எல்லாத்தையும் க்ளீன் செஞ்சு ட்ரீட் பண்ணிட்டோம், க்ளீன் பண்ணிட்டோம். உள்ளே வந்துட்டு மனதளவில் அவங்க ரொம்ப ஒரு ட்ராமாவில் இருக்கிறதுனால செடேஷன் கொடுத்துருக்குறோம். இன்னும் ஒரு 4-5 மணி நேரம் ஆகும். நாளைக்கு ஒரு நாள் அப்சர்வ் பண்ணிவிட்டு, இன்றைக்கி அப்சர்வ் பண்ணிவிட்டு நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்றப்ப இவருக்கு இதை பூரா கேட்டதை உள்வாங்கி இதை புரிஞ்சுக்கிறக்கே கொஞ்சம் நேரம் ஆகுது. ஏன்னா ரிப்போர்ட்டர் வெளியில் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டு போயிட்டானப்பா, இப்போ ஃபோர்ஸ்ஃபுல் என்ட்ரினா பலாத்காரமா அப்படின்னு பதறிக்கிட்டு கேட்குறார். எஸ் I am sorry அப்படிங்கிறாரு டாக்டர். அப்போது அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு இவர் ஆறுதல் படுத்துறதுக்காக சொல்கிறாரு. எல்லாத்தையுமே நாங்கள் கான்ட்ராசெப்டிக் வாஷ் பண்ணிட்டோம், பின் விளைவுகள்லாம் எதுவும் இருக்காது, நீங்கள் பயப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, நாளைக்கு வந்து பார்த்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னதும், எல்லாத்தையும் வாஷ் பண்ண முடியுமா டாக்டர், எப்படி டாக்டர் பின்விளைவு ஏற்படாதா, எப்படி டாக்டர் இதெல்லாம் முடியும், மெடிக்கலாக வேணால் சரி பண்ணிக்கலாம், ஆனால் நிஜ வாழ்க்கையில் இதை சரியாக்க முடியுமா, அடுத்த மாதம் அவளுக்கு கல்யாணம் டாக்டர், இனிமேல் நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு புலம்பி அழ ஆரம்பிச்சிடுறாரு அப்பா. ஒரு அப்பா தான் மக இப்படி கிடக்கும்போ எப்படி இருக்கும், அழுது புலம்புறாருங்க. சொல்கிறாரு, நீங்கள் சிதம்பரம், நீங்கள் வந்து அவங்க அப்பா பேர் சிதம்பரம், நீங்கள் வந்து இப்படி அழுகிறதுனால ஒன்றும் இல்லை, அமைதியாக இருங்க, உங்கள் மக இப்போ சைக்காலஜிக்கல் ஒரு ட்ராமாவில் இருக்காங்க, இப்போ உங்களுடைய சப்போர்ட், இமோஷனல் சப்போர்ட்டு தான் ரொம்ப முக்கியம், அதனால் நீங்கள் வந்து இப்படி பண்ணாமல் தைரியமாக இருக்க பாருங்கள், வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாரு. நாளைக்கு வந்தால் போதும் கிளம்பலான்னு அனுப்பிடுறாங்க. இப்போ டாக்டர் சின்ன ரிக்வெஸ்ட்டு, என் பொண்ணுக்கு அடுத்த மாதம் கல்யாணம், அடுத்த வாரம் பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் வர்றாங்க அமெரிக்காவிலேருந்து, எந்த விஷயம் எதுவும் வெளியே தெரியாமல் பார்த்துக்கோங்க டாக்டர்னா. டாக்டர் சொல்கிறாரு, எங்கள் சைட்லேருந்து ஒன்றும் தெரியாது, ஆனால் இது போலீஸ் கேஸு, போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கொஞ்சம் சொல்லி வச்சுருங்க அப்படின்றார். ரொம்ப நன்றி டாக்டர்னு இவர் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வரும்போது வீட்டில் அவங்க அம்மாவும் அவருடைய மனைவியும் என்ன ஆச்சோ ஏதுன்னு தெரியாமல் தவிச்சு போயிருக்காங்க. அன்னைக்கு காலைல 4 மணிக்கு ஃபோன் வந்திருக்கு இவருக்கு, பொண்ணு வர வழியில் ஆக்சிடெண்ட்டு, ஹாஸ்பிட்டலில் இருக்கா அப்படின்னு சொல்லி. அதனால் பதட்டத்தில் செல்ஃபோனை கூட வீட்டில் எடுக்காமல் ஓடி வந்துட்டார் ஹாஸ்பிட்டலுக்கு. வந்த பிறகு தான் தெரியுது இந்த மாதிரி ஒன்று நடந்துருச்சுன்னு. அந்த பொண்ணு வந்து ஒரு பிபிஓவில் வேலை பார்க்குறா. ஒரு டிகிரி முடித்தவ பிபிஓவில் வேலை பார்க்குறா. ஒரு அந்த வேலை முடித்து வர்றப்ப அந்த டிரைவரே பலாத்காரம் பண்ணதுனால இந்த மாதிரி ஆகி கடைசியில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். இப்போ அவரை பார்த்து திரும்பி வர்றார். இந்த பெண்ணோட பேர் நித்யா. சிதம்பரத்துக்கு இந்த பெண்கள் இந்த கால தலைமுறையுடைய எந்த செயலுமே பிடிக்காது, ஒத்து வராது. இவங்க போடுற ட்ரெஸ்ஸும் கேட்குற பாட்டும் பேசுகிற பேச்சும் இவங்க உருப்படவே மாட்டாங்க, உருப்படவே உருப்படாது அப்படின்னு ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் புலம்பிக்கிட்டே இருப்பார். ஆனால் இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் யாருன்னா சிதம்பரத்தோட அம்மா. 90 வயசாகுது அந்த அம்மாவுக்கு. அவங்க தான் சப்போர்ட். அவங்க 15 வயசுலேயே கணவரை இழந்துட்டாங்க, அதாவது சிதம்பரத்தோட அப்பாவை. அந்த வேலை இவங்களுக்கு கிடைச்சதுனால கணவருடைய வேலை, அந்த வேலையை வச்சு சம்பாரித்து தன் மகனை வளர்த்து ஆளாக்கியிருக்கிறாங்க. அதனால் எப்பயுமே சொல்லுவாங்க, உனக்காகவே தாண்டா நான் உயிரோடு இருந்தேன், உனக்காகவே தான் உயிரோடு இருந்து உன்னை வளர்த்தேன்றதுனால அம்மா பேச்சை தட்ட மாட்டார். ஆக அம்மா வந்து மகளுக்கு பேத்திக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால அது ரொம்ப சுதந்திரமாக பேத்தி நித்யா நல்லபடியாக வளர்ந்துருக்கு. ஆனால் இவருக்கு ஒரே குழப்பமாக இருக்கும், எனக்கே இது பிடிக்க மாட்டேங்குது, ஆனால் இந்த 90 வயசான அம்மா இந்த நித்யாவோட நடவடிக்கைகளை பேத்தி, அவர் சிதம்பரம் பொண்ணு பேர் நித்யா, நடவடிக்கைகளை எப்படி ஆதரிக்கிறாங்க அம்மா அப்படின்றது இவருக்கு புரியவே புரியாது. நாங்களாம் எப்படி இருந்தோம் தெரியுமா, எங்கள் அப்பா எவ்வளோ டிசிப்ளின்டாக இருந்தார் தெரியுமா அப்படின்னதுமே அந்த அம்மா திட்டம், உங்கள் அப்பா பெருமையெல்லாம் சொல்கிற போதும், அந்த காலம் வேறு இந்த காலம் வேறு, நீ பேசாமல் இருப்பா நித்யா, நீ போம்மா நான் இவன்கிட்ட பேசிக்கிறேன்னு சிதம்பரத்தை மகனை அடக்கிடுவாங்க. ஆக இப்படிலாம் இருந்தது. இந்த பிபிஓவில் வேலை பார்த்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் பலாத்காரம் செய்யப்பட்டு இப்போ ஆஸ்பத்திரியில் கிடக்கிறா. வீட்டுக்கு வர்றாரு. வந்ததும் கேட்குறாங்க, என்னாச்சு, எங்கே என்னாச்சு பாப்பா பிள்ளைக்கு அப்படின்னு கேட்குறப்ப சொல்லி அழுகிறாரு. ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போது கால் டாக்ஸியில் வந்திருக்கா, அந்த டிரைவர் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னதும் சொல்லி அழுகிறாரு. எல்லாரும் பதறி போய் சிலையாக நிற்கிறாங்க. அப்போ திட்ட ஆரம்பிச்சிடார், இப்போ அழுது என்ன பிரயோஜனம், நான் அப்பயே சொன்னனே, ஒரே பொண்ணு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறீங்க, வேண்டாம், இந்த கால் சென்டர் வேலையே போகக்கூடாதுன்னு சொன்னேன், இந்த நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறப்ப இப்படி ட்ரெஸ்ஸெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களா, இப்போ பாரு என் பிள்ளை இப்படி கிடக்குறான்னு அழுகிறாரு, குடும்ப மானமே போச்சு, நான் அடுத்த மாதம் கல்யாணம், நான் எப்படி இதை பண்ண போகிறேன் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிடறாரு.
இதெல்லாம் பார்க்க வேணாம் தான் எங்கள் அப்பாவும் போயிட்டார் அப்படின்னு வேற சொல்கிறாரு. உடனே அந்த அம்மா, உங்களுடைய அம்மா, சிதம்பரத்தோட அம்மா, அப்பா உங்கள் அப்பா புராணத்தை ஆரம்பிக்காத, இப்போ ஆக வேண்டியதை பார்ப்போம். ரொம்ப நிதானமாக இந்த பாட்டி பேசிகிட்டே வர்றாங்க. இப்போ ஆக வேண்டியதை பார்ப்போம் அம்மா, இனிமேலாவது நான் சொல்கிற கேளுமா, நான் நல்லா யோசிச்சிட்டேன், இந்த விஷயத்தை நம்மளை தவிர வேறு யாருக்கும் தெரியாது, தெரியாமல் பண்ணிடலாம். நித்யா வந்ததும் சொல்லிடுங்க, இதை வந்து வெளியில் யார்ட்டையும் சொல்ல வேணாம். பிள்ளை வீட்டுக்காரங்க அடுத்த மாதம் வர்றாங்க, அடுத்த வாரம் அவங்க வர்றப்போ இதெல்லாம் தெரிய வேண்டாம், அடுத்த மாதம் கல்யாணம் நமக்குள்ளேயே வச்சுக்கிறோம், நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தணும், நடத்தி ஆகணும் அப்படின்றாரு. உடனே இவங்களும் சரி பார்த்துக்கிறலாம் அப்படின்றாங்க. 2 நாளில் திடீர்னு அந்த இவங்க பார்த்து வச்சுருக்க மாப்பிள்ளை அமெரிக்காலேருந்து வந்துடுறாரு. வந்து நேராக வீட்டுக்கு வந்துடுறாரு. வாங்க வாங்க மாப்பிள்ளைன்னு உள்ளே கூப்பிட்டது. என்ன அங்கிள் அப்படின்னா, என்ன மாப்பிள்ளை இது அடுத்த வாரம் தான் வரேன், நீங்கள் இன்றைக்கே வந்துட்டீங்க. இல்லை அங்கிள், ஒரு வேலையாக இங்கே ஒரு இது வந்தது, அதனால் நான் சீக்கிரம் வர்ற சான்ஸ் கிடச்சி அதனால் வந்துட்டேன். அடுத்த வாரம் தான் அப்பா அம்மாலாம் வர்றாங்க, நான் வந்துட்டேன். எங்கே நித்யா நான் பார்க்கணுமே அப்படின்னதும், இல்லை மாப்பிள்ளை அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னதும், அப்படியா உடம்புக்கு என்ன? இல்லை இது ஜுரம், fever, high fever, viral fever, தூங்கிட்டு இருக்கா அப்படின்னதும், நான் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறேன். எதிர்பார்க்கல, இவ்வளோ பிரச்சனை இருந்து 2 நாள் தான் ஆயிருக்கு அவள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து, அந்த 2வது நாள் இந்த மாப்பிள்ளை வந்துட்டார்ன்றப்ப பதறாரு. இல்லை மாப்பிள்ளை அவளுக்கு ஹை ஃபீவரு, தூங்கிட்டு இருக்கா, இருங்க நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறக்கு போகிறாரு. அப்போ நித்யா வந்து மாப்பிள்ளை வந்த அந்த குரல் கேட்கவுமே எந்திரிச்சு வந்து ஹாய்ன்னு சொல்லிக்கிட்டே வர்றா. இவர் சொல்கிறார் இந்த மாப்பிள்ளை, you look very sick and tired அப்படின்ட்டு பேச போகிறாரு இப்போ நித்யாட்ட. நித்யா உனக்கு ஹை ஃபீவர், வைரல் ஃபீவர், உன்னால் வெளியே வர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்பா அலர்ட் பண்ணுறாரு மகளை, அம்மா எதுவும் உளறிடாதம்மா, உனக்கு ஃபீவர்னு சொல்லியிருக்கிறேம்மா அப்படின்னு பதறார். அப்பா கொஞ்சம் எங்களை தனியாக விடுங்கப்பா பேசணும் அப்படின்னதும், சரிம்மா உனக்கு வைரல் ஃபீவர் பார்த்துக்கோ அப்படின்னதும், அப்பா ப்ளீஸ்ப்பா விடுங்கப்பா நான் பேசிக்கிறேன் அப்படின்னதும் உள்ளே போயிட்டு கதவை சாத்திடுறா. வெளியே இவர் வந்து சிதம்பரம் வந்து தன் மனைவிட்டையும் அம்மாட்டையும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ இந்த பொண்ணு எதையும் உளறி வைக்கக்கூடாதே, என்ன பண்ண போகிறாளோ. அப்போ அம்மா நீ அவகிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லாதேன்னு சொல்லிட்டியா, நீ இதை இப்படிலாம் மறைக்க சொன்னே சொல்லிட்டியா அப்படின்னு, நீ சும்மா இருடா, அவள் கெட்டிக்காரி, அவளுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு இவருடைய அம்மா மறுபடியும் சமாதானப்படுத்துகிறாங்க. அரை மணி நேரம் ஆச்சு. அரை மணி நேரம் கழிச்சு கதவை திறக்கிறா. திறக்கும்போது நித்யா கண்ணு கலங்கி இருக்கு, அழுதுகிட்டே வர்றா. அந்த பையன் கொஞ்சம் நார்மலாக வந்துட்டு get well soon, take care அப்படின்ட்டு கிளம்புறாரு. அப்போ சிதம்பரம் மறிச்சு மாப்பிள்ளை அப்படின்னு பேசுகிறப்ப அந்த பையன் சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் ஷாக்கில் இருக்கா, she'll be all right soon அப்படிங்கிறார். ஆமாம் ஆமாம், ஹை ஃபீவரில் வைரல் ஃபீவரில் அப்படின்னு டாக்டரோட சொன்னார் அப்படின்னு சிதம்பரம் சமாளிக்கிறார். அப்போ அந்த பையன் குனிஞ்சு, அங்கிள் ப்ளீஸ் எனக்கு எல்லாம் தெரியும், நித்யா சொல்லிட்டா அப்படின்னு இவருக்கு உயிரே போயிடுது. நித்யாவா? நித்யா என்ன சொன்னா? வைரல் ஃபீவர் தானே? அங்கிள் எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியும் அங்கிள், எல்லாத்தையுமே அவள் சொல்லிட்டா டீட்டெயிலாக அப்படின்னு. எல்லாத்தையும்னா? ஆமாம் அங்கிள் எல்லாத்தையும் தான்.
மாப்பிள்ளை நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு பதறாரு, தடுமாறாரு. ஏன்னா தன் மகளுடைய வாழ்க்கை அங்கே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அவர் பதறாரு. அப்போது உங்களுக்கு இன்னும் அதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குல்ல அங்கிள் கல்யாணத்துக்கு, அதுக்குள்ளே சரியாயிடுவா அப்படின்னு அந்த பையன் நார்மலாக பேசுவோம். அப்போது உங்களுக்கு இன்னும் ஆட்சேபனே இல்லையே, அவளை ஏற்றுப்பீங்களான்னு. அங்கிள் இதெல்லாம் பெரிய ஸ்ட்ராங்கான வார்த்தை, பெரிய வார்த்தை, ஏற்றுருப்பீங்களான்னா அவள் என்ன தப்பு பண்ணா, இது வந்து ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி, அவள் ஒன்றும் பண்ணலையே, இது ஜஸ்ட் அன் ஆக்சிடென்ட் அப்படின்ட்டு சொல்லவுமே மாப்பிள்ளை கையை பிடிச்சிடுறாரு. மாப்பிள்ளை இது உங்கள் கையை நான் காலாக நினச்சிக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப பெரிய மனசு படித்தவர்னு கும்பிட்றாரு. ஐயோ it's okay uncle, இந்த வெர்ஜினிட்டின்ற விஷயமெல்லாம் உடம்பளவுலலாம் நாங்கள் பார்க்குறதே இல்லை, நித்யாவை நல்லா பார்த்துக்கோங்க, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, நான் அந்த வந்துட்டு பார்த்து இவ பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது எனக்கு நமக்குள்ளேயே இருக்கட்டும், என் பேரண்ட்ஸ்க்கு தெரிய வேணாம், அவங்க கொஞ்சம் ஓல்டு ஜெனரேஷன், நேராக தான் சிந்திப்பாங்க. இந்த இன்னும் சொல்லப்போனால் இந்த மேட்ரு எனக்கு நித்யாவுக்கு மட்டும்தான் சம்மந்தப்பட்டது, I hope you understand அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இதுவரையும் கேட்டுக்கிட்டு இருந்த சிதம்பரம் அப்படியே பேசாமல் வாயடைச்சு போய் நிற்கிறாரு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, பாத்தியாடா என் பேத்தி எப்படி பேசியிருக்கா வெளிப்படையாக, எதையும் மறைக்காமல், அவன் இந்த பையன் எவ்வளோ ஒசந்து நிற்கிறான் பாரு இந்த விஷயத்தை கேட்டுட்டு, நீ தான் ஒளிச்சு மறைக்க பார்த்த, அதான்டா பழைய தலைமுறைக்கும் இப்போ உள்ள தலைமுறைக்கும் உள்ள வித்தியாசம். இந்த காலத்து பசங்க ட்ரெஸ்ஸு உனக்கு ஆபாசமாக தெரியலாம், ஆனால் அவங்க மனசு வெள்ளையாக இருக்குது, அவங்ககிட்ட ஒளிவு மறைவுலாம் கிடையாது, நம்மளை மாதிரி ஒளிச்சு மறைச்செல்லாம் வைக்கிறது இல்லை, எல்லாத்தையும் வெளிப்படையாக ஷேர் பண்ணிக்கிறாங்க. அந்த காலத்தில் சுதந்திரம் கிடைச்ச சமயத்தில் மத கலவரம் நடந்தப்பெல்லாம் பல பெண்களோட கற்பு சூறையாடப்பட்டுச்சு. அந்த மாதிரி சமயத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களை கைவிட்டுடாதீங்கன்னு மகாத்மா காந்தி அறிக்கை விட்டார். வெளியில் வந்து எல்லார்ட்டையும் வேண்டுகோள் வச்சார். இந்த மாதிரி பலாத்காரம் பல இடங்கள் நடந்தப்போ காந்தி வந்து வேண்டுகோள் வச்சுருக்காரு, அந்த பெண்களை கைவிட்டுறாதீங்கப்பா அவங்க புருஷங்கெல்லாம் அப்படின்னு, இது இந்த மாதிரி நடக்கிறதுக்கு என்ன செய்ய முடியும்னு அவருக்கு வேண்டுகோள் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி கணவன்கள்லாம் நான் நேர்லேயே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த அம்மா. இந்த இடத்துல தான் கொஞ்சம் அப்படியே ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு. அப்புறம் கொஞ்சம் தயங்கிக்கிட்டே அந்த அம்மா, அந்த மாதிரி பெண்களை கைவிட்ட கணவன்மார்களில் உங்கள் அப்பாவும் ஒருத்தர் அப்படின்னதும் எல்லாரும் வாயடைச்சு போயிடுறாங்க. என்னடா இது இவ்வளோ நேரம் சும்மா நம்ம அப்பான்றவரை ஒரு பெரிய பிம்பமாக வச்சுருந்தோமே, இது கைவிட்டவரில் ஒருத்தர்னா அப்பா யார் அம்மா யாருன்னா தான். ஆமாப்பா நான் உங்கள் அப்பாவுக்கு ரெண்டாம் தாரம், அவருடைய முதல் மனைவியை இப்படி ஏதோ ஒரு இது நடந்ததில் அவர் கைவிட்டுட்டார், அதுவே தெரியாமல் தான் என்னை கட்டிக்கிட்டார். அது தெரிஞ்ச பிறகு நான் அவருடைய முதல் தாரத்தை போய் பார்த்து மன்னிப்புலாம் கேட்டு கெஞ்சினேன், என் குடும்பத்தை சபிச்சிடாதமான்னு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு காலில் விழுந்து கதறி அழுதேன். அப்போ அது அவள் காதில் விழுந்துச்சோ என்னமோ தெரியல, அவள் அப்படி இறந்துட்டா அந்த பெண்ணு. அவள் கொடுத்த சாபம் தான் இப்படி ஆயிடுச்சோ என்னமோ தெரியல அப்படின்னு பாட்டி அப்போ தான் நித்யாவை அணைச்சி, பேத்தி அணைச்சி குலுங்கி குலுங்கி அழுகுறாங்க. உடனே நித்யா சொல்கிறா, அப்படி நினைக்காத பாட்டி, தாத்தா பண்ண தப்புக்கு நீ தான் பரிகாரம் பண்ணிட்டியே, அதனால தான் நமக்கு பெருந்தன்மையான மாப்பிள்ளை நமக்கு அமைஞ்சிருக்கு. நீ தாத்தாவை வச்சு அந்த கால தலைமுறையை குறை சொன்ன, ஆனால் நான் உன்னை பார்த்து அந்த கால தலைமுறையை மதிக்கிறேன் பாட்டி அப்படின்னு பாட்டியின் கண்ணீரை துடைத்தார். பாவமும் பரிகாரமும் எம். சங்கர் எழுதிய சிறுகதை. ஒரு வித்தியாசமான சிறுகதை, ஒரு வித்தியாசமான ட்விஸ்ட், ஒரு திருப்பத்தோடு இந்த சிறுகதை முடிஞ்சிருக்கு. இன்று உங்களோடு இந்த சிறுகதை வாசிச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.